Hi friends, welcome to Tutusfunny Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து வேர்ட்பிரஸை பயன்படுத்தி மில்லியன் கணக்கில் மணி ஏர்ன் பண்ணுற ஃப்ரீலான்சர் பற்றியும், இப்போ அது மட்டும் இல்லாமல் வேர்ட்பிரஸில் நிறையா பேர் எனக்கு டவுட்ஸ் கேட்பாங்க. இந்த என்னது Elementor, Divi Builder and paid theme இதுக்கான டிஃபரன்ஸ் என்ன? இது வந்து ஒரு எனக்கு வந்து கியூஏல வந்த ஒரு கொஷின்ஸ். ஓகே, அதுக்கு இப்போ சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம வேர்ல்டில் எடுத்தோம்னா எல்லாமே வந்து வெப்சைட்டாக வந்து அவங்க எல்லாம் கன்வெர்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே வெப்சைட் வந்து வச்சுருக்காங்க நிறையா பேர். இப்போ நம்மளோட நாட்டில் எல்லாம் வச்சுக்காட்டி ஃபாரினர்ஸ் வந்து நிறையா பேர் அவங்க ஒரு ஆன்லைன் ஸ்டோர் ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த ஆன்லைனில் சாமானை போட்டு விற்கிறாங்க. நிறையா பேர் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஃபைவர்ன்றது வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு ஃப்ரீலான்சர் வெப்சைட். ஃபைவர் மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. இதை போய் இந்த மார்க்கெட் பிளேஸில் போய் பார்த்தீங்கன்னா இல்லை பிகம் அ செலர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் போயிட்டு பாருங்கள், வேர்ட் ப்ரெஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச்சை கொடுத்தீங்கன்னா இல்லை பாருங்கள், வேர்ட் ப்ரெஸ்க்கு பாருங்கள் என்ன ஒரு மார்க்கெட் இருக்குது. இப்போ நான் நிறையா வந்து தீம்ஸ் இந்த இது பார்த்துருக்கேன். இப்போ வெப் டெவலப் இப்போ வந்து நம்ம ப்ரோக்ராமிங்கோட இந்த வெப் வேர்ட் ப்ரெஸ்க்குள்ள மார்க்கெட்டிங் கூட. இப்போ நார்மலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான் அந்த அன்னைக்கு ஒருத்தர் பார்த்தே அவருக்கு ரீசெண்டாக தான் அந்த இதை கிக்கை க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு முன்னுக்கு தான் க்ரியேட் பண்ணியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஆர்டர்ஸே கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு வேர்ட் ப்ரெஸ்ஸில். அந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகே, அந்த அளவில் அவர் மணி ஏர்ன் பண்ணியிருக்காரு வேர்ட் ப்ரெஸ்ஸை பயன்படுத்தி. ஓகே, இல்லை பாருங்கள், ஒவ்வொன்று $80. இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 வெப்சைட் நீங்கள் பண்ணால் கூட இதில் கிட்டத்தட்ட அந்த $80ன்றது வந்து சாதாரண ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான் $80 போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், 1 பேஜுக்கு மட்டும்தான் அவர் $80 எடுக்கிறார். இதே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 5 பேஜ்னா $250. இப்போ இந்த மாதிரி $250 மாதிரி ஒரு 10 வெப்சைட் செஞ்சீங்கன்னா ஒரு மாதத்துக்கு $2500 நீங்கள் வந்து வெப்சைட் அது வேர்ட் ப்ரெஸ்ஸால் நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டு வர முடியும். இதில் வந்து நிறையா சக்ஸஸ் ஆன ஃப்ரீலான்சர்ஸ் இருக்காங்க அந்த வேர்ட் ப்ரெஸ்ஸை பயன்படுத்தி. இது ஒன்றும் அவ்வளோ தூரம் பெரிய டிஃபிகல்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இவருக்கு வந்து 21 ஆர்டர்ஸ் இன் கியூவில் இருக்குது. அதாவது உங்களோட ரேட்டிங்கை நீங்கள் சரியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ $21 என்ற கியூன்றது நல்ல நல்ல ஒரு ஆர்டர்ஸ் ஒன்று ஒரு கியூவில் இருக்குது. ஓகே, இப்போ செஞ்சதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வந்து ஒரு பில்டரை பயன்படுத்தி செய்கிறது தான். இப்போ இதெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம செய்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நார்மலாக 3 விஷயம் இருக்குது. நம்ம வந்து இப்போ இதை வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த அன்னைக்கு ஒருத்தர் எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தார், நான் பெய்ட் தீம் ஒன்று வாங்கிட்டேன் சார், எனக்கு வந்து Divi இல்லைன்னா Elementor மாதிரி பேஜ் பில்டர் ஒன்று வாங்கணுமா? அதுவும் தேவை. அது ரெண்டையும் கொண்டாந்து இதில் இன்க்ளூட் பண்ண அப்படியெல்லாம் இல்லை. ஓகே, நீங்கள் பெய்ட் தீம் ஒன்று வாங்கினீங்கன்னா பெய்ட் தீமில் பில்டர் கொடுத்துருப்பாங்க, அந்த பில்டரை வச்சு தான் செய்யணும். Elementor நீங்கள் வாங்கினா எலமெண்டர்லேயே நீங்கள் செஞ்சுட்டு போகணும் வெப்சைட்டை. அதே மாதிரி Divi பில்டர் வாங்கினா Divi பில்டர்லேயே தான் மேக் பண்ணிட்டு போகணும் சைடு. ஓகே, இதை வாங்கிட்டு அதை வச்சு சைட் செய்யலாது, அது அலௌடு இல்லை. அப்படி வேர்ட் ப்ரெஸ்ஸில் பண்ண முடியாது. இப்போ நார்மலாக இந்த Divi பில்டர், இப்போ நான் வந்து Divi பில்டர் இது Divi பில்டர் தான் ரொம்பவே மோஸ்ட்டாக நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச ஒரு பேஜ் பில்டர் இதுதான். ஏன்னா ரொம்ப ஈஸி, காஸ்ட்டு வந்து ரீசனபிளாக இருக்குது. ஆனால் இவங்களோட எல்லா ஃபங்க்ஷனாலிட்டியும் இவங்க கொடுத்துருக்காங்க Divi பில்டரில். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி இங்கே பாருங்கள், Divi பில்டர் தீம். இதில் வந்து நிறைய தீம்ஸும் இதில் இருக்குது. உங்களுக்கு தேவையான தீம்ஸ் வந்து நிறைய தீம்ஸும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் கஸ்டமைஸ் செஞ்சு உங்கள் வெப்சைட்டை வந்து அழகாக செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து உங்களோட வெப்சைட்டை வந்து நீங்கள் உருவாக்கிக்கலாம். உங்கள் வெப்தளத்தை வந்து உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். பட் நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி உங்களோட வெப்சைட்டை வந்து ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி அடுத்து வந்து Elementor. Divi தீமோட நல்ல ஃபேமஸான பேஜ் பில்டர் தான் Elementor. இது வந்து இந்த பேஜ் பில்டர் வந்து இது வந்தோடனே நல்லா ஃபேமஸ். இப்போ நிறைய பேஜ் பில்டர் வந்து வேர்ட்பிரஸுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த பில்டர் எல்லாமே இப்போ இல்லை, நிறைய பில்டர் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நாங்கள் தான் 2017 சில பென்சி இந்த ஒரு ஒரு பேஜ் பில்டர்லாம் வந்து இருந்துச்சு. அந்த பேஜ் பில்டர் எல்லாமே இப்போ இருக்குதாப்பா. Page pencil builder, page builder நடிப்போம், yellow pencil. Okay, இந்த தீம் ஃப்ளகின் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு பேரில் இருந்துச்சு, அந்த பில்டர்லாம் இல்லை. அது பென்சிலாக என்னமோ ஒரு பேரில் இருந்துச்சு, அந்த பில்டர்லாம் இல்லை. நான் முன்ன கிட்டத்தட்ட ஒரு 2016-15 ஒரு பில்டர் ஒன்று பார்த்தேன். அது இந்த மாதிரி Elementor மாதிரி தான் இருந்துச்சு. நான் அது அந்த அளவில் இல்லை. ஓகே, அது என்ன மொத்தத்தில் அதை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பில்டர் வந்து இன்னமும் வந்து மக்கள் மத்தியில் நல்லா ஃபேமஸாக இருக்குது இந்த பில்டர். ஓகே, இந்த திவியும் அதே மாதிரி Elementor. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்ம இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வெப்சைட்டை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் பெய்ட் வெர்ஷன் வாங்கினீங்கன்னா உங்களோட வெப்சைட்டுக்கான அவ்வளோ விஷயமே இதை கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஸ்லைட் ஷோ வேணுமா, எத்தனை காலம்ஸ் பிரிக்கணும், images, divider, Google Maps integrate பண்ணுறது, ஐக்கான்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சைடை வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமருக்கு தேவையான மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த பேஜ் பில்டரை வச்சு. ஓகே, சரியா? அதே மாதிரி தான் Divi பில்டரும். இப்போ Divi பில்டரையும் வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து சைடை வந்து நீங்கள் படிப்போம். இது ரெண்டுக்குமான டியூட்டோரியல்ஸ் வந்து எனக்கு வெப்சைட்டில் இருக்குது, போயிட்டு நீங்கள் பாருங்க, படிங்க. Divi பில்டரை யூஸ் பண்ணி எப்படி வெப்சைட் செய்கிறது இருக்குது, Elementor வந்து யூஸ் பண்ணி எப்படி வெப்சைட் செய்கிறது இருக்குது. Elementor வந்து நான் வந்து ஃப்ரீ வெர்ஷனில் தான் செஞ்சிருக்கேன், பெய்ட் வெர்ஷன் பண்ணது, ப்ரோ இல்லை. ஓகே, நான் ப்ரோட உங்கள் ப்ரைஸஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோட ப்ரைஸஸ், இது என்ன ப்ரைஸஸ் கூடவா இருக்குன்னு யோசிக்க தேவை. நீங்கள் பெரிய பெரிய வெப்சைட்ஸ் வந்து நீங்கள் செய்யறதுக்கு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸஸ் வந்து இந்த மாதிரி இந்த ப்ரைஸ் இல்லை, நீங்கள் பெரிய பெரிய சைட் செய்கிற நேரம் உங்களுக்கு இதெல்லாம் வந்து சின்ன விஷயமா இருக்கும். ஓகே, ஓகே, இப்போ இந்த ஒரு மந்த்லி ப்ரைஸ் வந்து ஒன் சைடுக்கு $9 நீங்கள் அவங்க எடுக்கிறாங்க ஒரு சைடுக்கு. நீங்கள் பெரிய பெரிய சைட் செஞ்சுட்டு போகிற நேரம் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த காஸ்ட்டை வந்து கவர் பண்ணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த பேஜ் பில்டரை பயன்படுத்தி நீங்கள் கிட்டத்தட்ட பெரிய பெரிய சைட்ஸ் தான் செய்ய போகிறீங்க. ஓகே, அப்போ அதனால நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிக்கூடியதாக இருக்கும். ஓகே, சரியா? சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடலாம். இந்த பேஜ் பில்டரை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம செஞ்சுட்டு போகலாம். இதை வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ பிளானில் எலமெண்ட்டை நம்ம பை பண்ணி செய்கிறோம்னா நமக்கு பெரிய ஃபங்க்ஷனாலிட்டியெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. அதனால் நீங்கள் மோஸ்ட்லி வந்து நீங்கள் பே பண்ணி வாங்குறது நல்லது. நீங்கள் ஆஸ் அ ஃப்ரீலான்சராக போகிறதா இருந்தால். அதே மாதிரி தான் திவியும் நீங்கள் பே பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஃபுல் பேக்கேஜ் கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வேர்ட் ப்ரெஸ்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு ஓடர்ஸ் வந்து வந்துருச்சுன்னா இது ஒரு சின்ன ப்ரைஸ் தான், அதை வச்சு நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் செஞ்சுட்டு போயிடலாம், கஸ்டமைஸ் பண்ணிட்டு செஞ்சுட்டு போயிடலாம். இப்போ நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சைடை உங்களால் ஒரு 20 நிமிஷத்தில் ஒரு அரை ஹவரில் ஒரு சைடை முடிச்சு கொடுத்து கிட்டத்தட்ட $100 $250 நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, இப்போ நானே பார்த்துருக்கேன் ஒரு பேஜை வந்து $80 வந்து நான் ஒருத்தர் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 20 நிமிஷத்தில் ஒரு அந்த 20-15 நிமிஷத்தில் முடிச்சிட்டார் அவர். அது $80 அவருக்கு வந்து கிரெடிட் பண்ணிட்டார். ஓகே, அந்த மாதிரி ஈஸியாக நம்ம பண்ணிட்டு போயிடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. இது வந்து இந்த பேஜ் பில்டர் இல்லாமல் நீங்கள் பெய்ட் தீம் நீங்கள் வாங்கி செய்கிறதா இருந்தால், பெய்ட் தீம்னா என்ன, பெய்ட் வேர்ட்பிரஸ் தீம்ஸ். இப்போ இதில் போனீங்கன்னா இப்போ நிறையா பேர் வந்து இந்த தீம் ஃபாரஸ்ட், இதுதான் வந்து சரியான மாதிரி ஒரு இந்த தீம் ஃபாரஸ்ட் தான் வந்து இப்போ உலகத்தில் உள்ள இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதுலேயே சைட்லேயே வந்து பெரிய இந்த டெம்ப்ளேட் டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ்லேயே வந்து நல்ல ஒரு ஃபேமஸானது ஒன்று தான் இந்த தீம் ஃபாரஸ்ட். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா டெம்ப்ளேட்ஸும் கிடைக்கலாம். வேர்ட் ப்ரெஸ்ஸுக்கு இருக்குது, கிராஃபிக் டிசைனிங் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ வேர்ட் ப்ரெஸ்ஸுக்கு எடுத்தீங்க இங்கே பாருங்கள், 69, $39, $60 எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ எனக்கு வந்து இங்கே பாருங்கள் நிறையா தீம் இருக்குது. இப்போ நான் வந்து என்னத்துக்கு தீம், எனக்கு என்ன தீம் வேணுன்றதை நீங்கள் என்ன சொல்லலாம். இப்போ எனக்கு வந்து வேர்ட் ப்ரெஸ்ஸுக்கு, இப்போ வேர்ட் ப்ரெஸ்ஸுக்கு வந்து இங்கே பாருங்கள், ப்ளாகுக்கா, டெக்னாலஜிக்கா, என்டர்டைன்மெண்ட்க்கா, எஜுகேஷனுக்கா, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களா, எல்லாத்துக்குமே இல்லை. இப்போ இ காமர்ஸ்ன்றதை சர்ச் பண்ணி இ காமர்ஸ்க்கு பாருங்க எத்தனை இருக்குன்னு. ஓகே, இந்த மாதிரி இ காமர்ஸுக்கு இவ்வளோ சைஸ், இவ்வளோ தீம்ஸ் இருக்குது. இப்போ இந்த தீம்ஸ் எடுத்தோடனே நமக்கு இதில் நிறைய பேர் கேட்குற எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு கேள்வி கேட்குறாங்க. எனக்கு வந்து சார் நான் வந்து பெய்ட் தீம் பை பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நான் பெய்ட் தீம் பை பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு பெய்ட் தீம் பை பண்ணிட்டேன். இந்த தீம் ஃபாரஸ்ட்டில் போயிட்டு நான் வந்து எலமெண்டர் இந்த பெய்ட் இந்த தீமுக்கு யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. என் பேஜ் பில்டர் பார்க்குறது. இப்போ வந்து இந்த தீமெல்லாம் நீங்கள் வாங்குற நேரம் உங்களுக்கு வந்து இந்த தீம்லேயே ஒரு பேஜ் பில்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து ஏதோ ஒரு தீம் ஒன்று வாங்கினேன், அந்த தீம் மறந்துட்டேன். அந்த தீம் இப்போ ஒரு 5-6 வருஷம் ஆகுது, அதனால மறந்துட்டேன். அதில் வந்து யூஐ பில்டர்னு ஒரு பில்டர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து வாங்குற தீமை நீங்கள் பாருங்கள், அதில் வந்து ஒரு பில்டர் கொடுத்துருப்பாங்க. அப்படி பில்டர் கொடுக்காதவங்க வந்து எலமெண்டரை வந்து அவங்களே உங்களுக்கு இந்த தீம் உங்களுக்கு வச்சிருப்பாங்க. அதனால உங்களுக்கு வரி பண்ண தேவையில்லை, இதிலே நீங்கள் செஞ்சுட்டு போயிடலாம். ஓகே, இதையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இதுக்கு இந்த பெய்ட் தீமை வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிட்டு போயிட்டு திரும்ப நீங்கள் எலமெண்டர் ஃப்ளகினை யூஸ் பண்ணி செய்யலாம்னா அப்படி இயலாது. ஒன்று இதில் பெய்ட் இல்லைன்னா பெய்ட் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போகணும், இல்லைன்னா இந்த பேஜ் பில்டர் ஒன்று வாங்கி Divi Theme இல்லைன்னா Elementor வாங்கி அதில் செஞ்சுட்டு போகணும். ஓகே, இப்போ அதுதான் ஒன்று. ஓகே, அதில் நிறைய பேருக்கு உள்ள கன்ஃபியூஸ். ஓகே, நீங்கள் வந்து ஒரு பெய்ட் தீம் வாங்கினீங்க, அந்த பெய்ட் தீமில் பில்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த பெய்ட் தீமில் உள்ள பில்டரை வச்சு நீங்கள் என்டையர் சைடை வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடலாம். இல்லைன்னா நீங்கள் Elementor வாங்கினீங்கன்னா Elementor பில்டர் வாங்கினீங்கன்னா Elementor பில்டரை வச்சு உங்கள் சைடை வந்து ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி Divi Theme வாங்கினா Divi Theme வச்சு ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். நான் வர வர டியூட்டோரியல் சின்ன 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 WordPress சம்மந்தமான வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டே போவோம். இப்போ சின்ன சின்ன சைட்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்னா உங்களுக்கும் ஈஸியாக WordPress வந்து உங்களுக்கு நான் மந்த்லி மந்த்லி நான் செஞ்சுக்கிட்டே ஒரு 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 நாட்கள் நான் WordPress சம்மந்தமாக செஞ்சுட்டு போகிற நேரம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது WordPress பிடிச்சிருக்கு, அதை செஞ்சுட்டு போவோம் ஒரு நாள். Okay, don't worry. Okay, நீங்களும் வந்து ஒரு WordPress developer ஆகணும். WordPress டெவலப்பர் ஆகி நீங்கள் ஆன்லைனில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மணி மேக்கர் ஆகணும். அதுதான் என்னோட ambition. Thank you for வாட்சிங்.